ஆண்டவரே, திருப்பாடல் இருபத்தி ஏழில் நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு கேடு வரும் நாளில் என்னை நீர் உயர்த்தி பாதுகாப்பீர். எனக்கு துன்பம் வருகிற வேளையில் ஆண்டவரே என்னை உயர்ந்த பாறை மேல் நிறுத்தி பாதுகாப்பீர் என்று திருப்பாடல் ஆசிரியர் வழியாக சொன்னீர். தோ ஆண்டவரே, எங்களது துன்ப வேளைகளில், எங்களது கண்ணீரின் வேளைகளில், எங்களது கவலையின் வேளைகளில், எங்களது வாழ்க்கையுடைய பலவிதமான தேவையான சந்தர்ப்பங்களில் உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்கு தஞ்சம், நீரே எங்களுக்கு அடைக்கலம். ஆண்டவரே, உம்மில் அடைக்கலம் அடைந்த யாரையும் நீர் அவமானப்படுத்தவில்லை ஆண்டவரே. அப்பா, நான் இதோ உமது முன்னிலையில் வந்திருக்கிறேன் என்று உமது பாதத்தை தொட்டு ஆண்டவரே கண்ணீரோடு செபித்த பாவினியை பார்த்து ஆண்டவரே நீ எழுந்து போ, உனது பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னீர் ஆண்டவரே. இதோ கல்லறிவதற்காக பலர் கூட்டிக் வந்த ஒரு பாவினியான பரஸ்ய பாவியான பெண் உண்டு ஆண்டவரே. கல்லறிவதற்காக காத்திருந்த நபர்களுக்கு இடையில் நின்று கொண்டு நீர் சொன்னீர், உங்களுள் பாவம் இல்லாதவன் இவள் மேல் கல்லறியட்டும் என்று. ஆண்டவரே, எல்லாரும் திரும்பி சென்ற போது இந்த மகளை பார்த்து கேட்டீர், யாரும் உன்னை விதிக்கவில்லையா? நானும் உனக்கு தீர்ப்பு அளிக்கவில்லை. நீர் தீர்ப்பளிக்கிற தேவன் அல்ல, நீர் தீர்ப்பளிக்கிற கடவுள் அல்ல. ஆண்டவரே, அன்பும் இரக்கமும் பொறுமையும் பரிவும் அன்பு காட்டுகிற நல்ல தந்தை நீர். ஆகையால் அப்பா, இதோ உமது அன்பை, உமது அடைக்கலத்தை, உமது தஞ்சமடைந்து கொண்டு ஆண்டவரே இதோ தேடி வந்திருக்கிறோம், நாடி வந்திருக்கிறோம். எங்கள் வேண்டுதல்களை கேட்டு ஆண்டவரே எங்களது வாழ்க்கையில் கூட வந்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, எங்களை தேற்றி உயர்த்தி வழி நடத்தும் ஆண்டவரே.
சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தே. சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உன் பாதம் வந்தே. எந்த ஜெபவேளை உமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. இந்த கோட்டை எந்த தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தே. எந்த ஜெபவேளை உமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்த கோட்டை எந்த தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். கண்களை மூடிக்கொள்வோம். இருக்கிறங்களை நெஞ்சோடு சேர்த்து வைப்போம். இந்த நேரத்திலே நம்மை குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரையும் இந்த நேரம் ஆண்டவருடைய முன்னிலையிலே ஒப்புக் கொடுப்போம். நமது கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், நமது மாமனார், மாமியார், மருமகள் என்று எல்லாவரையும் இந்த நேரம் நமக்கு நமது உறவாக இருக்கிற எல்லாரையும், நமது குடும்பத்தை சேர்ந்த எல்லாவரையும் நேரம் ஆண்டவருடைய முன்னிலையில ஒப்புக் கொடுப்போம். இதோ யோசேப்பு தனது பிள்ளைகளான மனாசேவையும் கொண்டு ஆண்டவருடைய சன்னதியிலே யாக்கோபினுடைய முன்னிலையிலே கொண்டு வந்து கொண்டு, இதோ எப்ராயிம், இதோ என் மனாசே, எனது பிள்ளைகள் ஆசீர்வதிங்கள் என்று அவருடைய முன்னிலையில் ஒப்புக் கொடுத்த போது அவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். இவர்களை உயர்த்தி யாக்கோபினுடைய இஸ்ரவேல் பிள்ளைகளாக இருப்பார்கள் என்று உயர்த்தினார். அதுபோல இந்த நேரத்திலே நமது பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவருடைய கரம் நமது குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவருடைய மேலும் இப்போது இந்த நேரத்திலே பதிக்கும்படியாக, அவரது கரங்களை நமது குடும்பத்தில் ஒவ்வொரு மீதும் வைக்கும்படியாக நேரத்திலே அவர் ஒவ்வொரு ஆண்டவருடைய பாதத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். மனதளவில் ஆண்டவருடைய முன்னிலையில் அவர்களை அனைவரையும் கொண்டு வருவோம். ஆண்டவர் நேரத்தில் தொடட்டும் எல்லாவரையும், குடும்பத்தில் எல்லாரையும் தொடட்டும். ஆண்டவரை அறியாது இருக்கிறவர்கள், நம்பிக்கை கொள்ளாது இருக்கிறவர்கள், நம்பிக்கையை வளர்வதற்கு நமக்கு தடையாகிறவர்கள் என்று யாரெல்லாம் நமது குடும்பத்தில் இருக்கிற எல்லாவரையும் எல்லாவரையும் ஆண்டவர் இரக்கம் காட்டுகின்றவர், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். ஒருவருடைய நம்பிக்கையை கண்டு குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர். இதோ சோதோம் கொமோராவுக்கு எதிரான கண்டன குரல் ஆண்டவருடைய முன்னிலையில் எழுந்தபோது ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொன்னார், எனது நண்பர் ஆபிரகாமுக்கு நான் மறைத்து வைப்பேனா என்று சொல்லிக்கொண்டு ஆபிரகாமிடம் கூறுகிறார், சோதோம் கொமோராவுக்கு எதிரான கண்டன குரல் இதோ என் சன்னதியில் எழுந்திருக்கிறது, நான் சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன் என்று சொன்னார் ஆண்டவர். இதோ இந்த வேளையிலே பல வேளைகளில் நமது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய சிலருடைய தவறுகளுக்காக ஆண்டவருடைய முன்னிலையிலே அந்த தவறுகள், பாவங்கள் கண்டன குரலாக ஆண்டவருடைய முன்னிலையில் எழுந்திருந்து ஆண்டவர் அவர்களை அழிப்பதற்காக செல்ல இருந்தால் இந்த நேரத்திலே ஆபிரகாமை போல ஆண்டவருடைய முன்னிலையில் எங்கிருக்கிற நாம் அனைவரும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, அங்கு ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அவர்களை அழிப்பீரோ? ஆண்டவரே, அங்கு நாற்பத்தைந்து நீதிமான்கள் இருந்தால் அந்த சமூகத்தை முழுவதும் அழிப்பீரோ? ஆண்டவரே, அங்கு நாற்பது நீதிமான்கள் இருந்தால் அவர்களை அழிப்பீரோ என்று கேட்டு கேட்டு ஆண்டவரே ஆபிரகாமை போல இங்கிருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே, இதோ உமது கண்டன குரல், அபாய குரல் ஆண்டவரே எந்த தேசத்திற்கு எதிராக எழுந்திருக்கிறதோ அந்த தேசத்திற்காக ஜெபிக்கிற இந்த மக்களுடைய குரலை கேளும் ஆண்டவரே. அங்கு ஒரு நீதிமானாவது இருந்தால் அந்த தேசத்தை அழிக்காமல் விடுவேன் என்று சொல்லி ஆண்டவரே வாக்குறுதி கொடுத்தீரோ. இதோ ஆண்டவரே, இந்த மக்கள் நாங்கள் பாவிகள் என்று ஏற்றுக்கொண்டு உமது முன்னிலையிலே தஞ்சமடைந்திருக்கிற இந்த மக்களை பார்த்து இந்த குடும்பத்தில் இந்த மக்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. அதுக்கு மேலாக வந்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு மேலாக எழுந்திருக்கிற கண்டன குரலை அவர்களுக்கு மேலாக வரவேற்பேன் என்று சொல்லி ஆண்டவரே அபாயத்தை, ஆபத்தை, விபத்தை எடுத்து மாற்றி ஆண்டவரை ஆசீர்வாதமாக மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, யோனாவுடைய வார்த்தையை கேட்டு நினிவே மக்கள் மனம் மாறிய போது, இதோ இந்த நினிவே மக்களுக்கு எதிராக நான் வருவிக்க இருப்பேன் என்று நினைத்த தண்டனை தீர்ப்பை பெற்று மனம் வருந்துகிறேன் என்று சொல்லி மனம் மாறி ஆசீர்வதித்த இறைவா, இந்த மக்களுடைய குடும்பங்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இந்த குடும்பங்களில் வர இருந்த எல்லா நோய்கள், எல்லா சாபங்கள், எல்லா காயங்கள் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு ஆண்டவரே விடுதலையாக மாற்றி இந்த மக்களுடைய விசுவாசத்தை கண்டு, இவருடைய வேண்டுதலை கண்டு ஆண்டவரே ஆசீர்வதி. இந்த வேளையிலே மனமுருகி ஜெபிக்கிறோம். ஆண்டவரை கேட்டு மக்களுடைய வாழ்வை ஆசீர்வதியும். கண்களை மூடிக்கொண்டு இரு கரங்களை நெஞ்சோடு சேர்த்து வைத்து நமது குடும்பத்தை சார்ந்த எல்லாரையும் ஆண்டவர் முன்னில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் தொடுபடியாக ஆண்டவரை அவர்களுக்கு விட்டுக் கொடுப்போம்.
உம்மோடு எந்நாளும் உறவாட அருள் செய்யுமே.
இயேசுவே,
இயேசுவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே.
இயேசுவே, இயேசுவே,
உம்மோடு எந்நாளும் உறவாட அருள் செய்யுமே.
இயேசுவே, வரம் தாரும் அப்பா.
இயேசுவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே.
இயேசுவே, காத்திருக்கிறேன்.
எந்தன் ஜெபவேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. என் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெபவேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
ஆண்டவருடைய சந்நிதியிலே நமக்கு அடைக்கலம் உண்டு, நமக்கு தஞ்சம் உண்டு. ஆகையால் தான் நாம் இந்த நேரத்திலே ஆண்டவருடைய முன்னிலை நிற்க பேறு பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் தன் அருகில் வந்த யாரையும் புறந்தள்ளிவிடவில்லை.
பாபியானவர் என்று தெரிந்தும் பாவத்தை வெறுத்து பாவியை மன் அன்பு செய்கிற ஆண்டவர். நாம் அனைவரும் பாவிகள் ஆண்டவரே. பாவிகளாகிய நாங்கள் உமது முன்னிலையிலே உமது இரக்கத்தை நம்பி உமது பாதம் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. பாவத்தை, எங்களது பாவத்தை வெறுத்து தள்ளிக்கொண்டு எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. நம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம் ஆண்டவருக்கு. இந்த நேரத்திலே நமது சிரசின் மேல் கரங்களை வைப்போம். நமது சிரசின் மேல் கரங்களை வைப்போம். இந்த நேரம் நம்மை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எனது அண்டை வீட்டாரை, அயலாரை, எனது குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தீர். இப்போது என்னை நீர் ஆசீர்வதியும். நான் பாவியாக இருக்கிறேன், ஆனால் எனது கரங்கள் ஆண்டவரே நீர் முத்திரை செய்த கரங்கள், திருமுழுக்கினால், உறுதி பூசுதலினால், நற்கருணையால் ஆண்டவரே நீர் என்னை ஆவியினால் அபிஷேகம் செய்த இந்த கரங்களை ஆசீர்வதித்திருக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கரங்களை என் சிரசின் மேல் வைத்து ஆண்டவர் இந்த நேரத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மை நினையாமல் போன நேரங்களை நினைத்து மனம் வருந்துகிறேன். உம்மை பழித்துரைத்த நேரங்களை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன். உம்மை விட்டு அகன்று போன நேரங்களை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன். உமக்கு எதிராக தவறு செய்த ஒவ்வொரு நிமிடங்களை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன். பாவத்திற்கு அடிமையாக என்னை விற்றுவிட்ட நேரங்களை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன் ஆண்டவரே. குறிப்பாக முதல் கட்டளைக்கு எதிராக நான் செய்த பாவங்களை அனைத்தையும் நினைத்து மனம் வருந்துகிறேன் ஆண்டவரே. நீர் ஒருவரே ஆண்டவர் என்ற நேரத்திலே அறிக்கையிடுகிறேன் ஆண்டவரே. உமக்கு முன்னுரிமை தருவதற்கு பதிலாக பொன்னுக்கும் பொருளுக்கும் பெண்ணுக்கும் பணத்திற்கும் என்று நான் அடிமையாகி போனதை நினைத்து ஆண்டவரை மனம் வருந்துகிறேன். ஆண்டவரே, செல்வத்தை நினைத்து ஆண்டவரே, திரைப்பட நடிகர்களை நினைத்து, திரைப்பட நடிகைகளை நினைத்து ஆண்டவரே அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அல்லது உணவுக்கு முன்னுரிமை கொடுத்து உம்மை மறந்து போன நேரங்கள், பொழுதுபோக்குகளுக்கு முன்னுரிமை கொடுத்து உம்மை மறந்து போன நிமிடங்கள் ஆண்டவரே, மொபைல் போனிலும் டிவியிலும் நான் நேரத்தை செலவிட்டு உம்மை மறந்து போன நிமிடங்கள் எல்லாவற்றையும் நினைத்து மனம் வருந்தி ஆண்டவரே இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். எனது பாவங்கள் எனது பாவங்கள் ஆண்டவரே மிக பெரியது. ஆனால் ஆண்டவரே உமது இரக்கம் அதனினும் மேலானது. ஆகையால் இதோ எங்களை முழுவதுமாக தருகிறோம் ஆண்டவரே. எங்களை எங்களது குறைகளை, எங்களது தவறுகளை, எங்களது பாவங்களை அனைத்தையும் மாற்றி மன்னித்துக் கொண்டு எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும். இந்த நேரத்திலே இந்த கரத்தின் மேல் உமது கரத்தை வையும் ஆண்டவரே. இந்த கரத்தின் மேல், எங்களது கரத்தின் மேல் உமது கரத்தை வையும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமது வலிமை வாய்ந்த வலது கரத்தால் இந்த நேரத்திலே எங்களை தொடும் ஆண்டவரே. நீர் தொட்டால் எல்லாம் மாறும். நீர் தொட்டால் நாங்கள் புதியதாக மாறுவோம். நீர் தொடுகிற போது எங்களது வாழ்வு ஆசீர்வாதமாக மாறும். ஆகையால் ஆண்டவரே இந்த நேரத்திலே எங்களை தருகிறோம் ஆண்டவரே. எங்களை புதியவர்களாக, புது நபர்களாக, புது மனிதர்களாக மாற்றி உம்முடையதாக, உமக்கு ஏற்புடையதாக மாற்றும் ஆண்டவரே.
நாளெல்லாம் பாதத்தில் இயேசுவை காத்திருப்பே, கண்ணீரின் ஜெபம் கேளுமே, கருணையின் வடிவம் நீரே. நாளெல்லாம் பாதத்தில் இயேசுவை காத்திருப்பே. கண்ணீரின் ஜெபம் கேளுமே, கருணையின் வடிவம் நீரே. எந்த ஜெபவேளை உம்மை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் காத்திருப்பே. எந்தன் ஜெபவேளை உம்மை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தே, உம்மை நான் நாடி வந்தே.
ஆண்டவருடைய சந்நிதியிலே நாம் அமர்ந்து கொள்வோம். இந்த நேரம் ஆண்டவர் நமது மத்தியில் உலாவுகிற நேரம். நம்மை தனதாக மாற்றிக்கொண்டு நமது அருகில் வந்து நமது கரம் பிடித்து நடக்கிற நேரம் இது. ஆகையால் கூடி மட்டும் உள் அமைதியோடு கண்களை மூடி ஆண்டவருடைய பிரசன்னத்தை நமது அருகிலே உணர்வோம். தொடக்க நூலில் வாசிக்கிற ஒரு காரியம் உண்டு. ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் ஏற்படுத்திவிட்டு ஆண்டவர் மறைந்திருக்கவில்லை. மாறாக அவர்களோடு உறவாடுவதற்காக, அவர்களோடு உலவுவதற்காக என்றும் என்றும் இந்த தோட்டத்தில் அவர்களை தேடி வந்தார். இந்த நேரத்திலே நம்மை தேடி வந்திருக்கிறார், நம்மை தேடி வந்திருக்கிறார். பெரும் சுமை சுமந்த சோர்ந்திருக்கிறவர்களே என்னிடம் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இந்த நேரம் நமக்கு இளைப்பாறுதல் தருவதற்காக, நிம்மதி தருவதற்காக நம்மை தேடி வந்திருக்கிறார். பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள், வேதனைகள், தொல்லைகள், கவலைகள் எல்லாம் இருக்கிற போது தோள் சாய்க்க ஒரு இடம் இருக்காதா, மடிசாய ஒரு இடம் இருக்காதா என்று உள்ளத்தில் ஏங்கின நிமிடங்கள் நமது வாழ்க்கையில் உண்டு. அத்தகைய பலவிதமான துன்பகரமான வேதனையை நிறைந்த அனுபவங்கள் நமது வாழ்க்கையில் உண்டு ஒவ்வொரு நாளும்.
இந்த நேரத்திலே தோள் மீது என்னை அணைத்துக் கொள்ள யாராவது இருக்க மாட்டார்களா? மடி மீது படுக்க வைத்துக் கொண்டு என்னை தர எனக்கு என்னை தட்டி தருவதற்கு, என்னை தூக்கி விடுவதற்கு யாராவது இருக்க மாட்டார்களா? இந்த நேரம் ஆண்டவரை மார்போடு சேர்த்து அணைக்க வேண்டிய நேரம். ஆண்டவருடைய மடியிலே படுத்து உறங்கிக் கொண்டு நமது கண்ணீரை எல்லாம் அவருடைய பாதத்தில் கொட்ட வேண்டிய நேரம் இது. ஆகையால் நாம் இந்த நேரத்திலே கண்களை மூடி ஆண்டவருடைய பாதத்திலே அமர்வோம். ஆண்டவரை மார்போடு சேர்த்து அணைக்க முடிந்தவர்கள் ஆன்மாவில் அவரை மார்போடு சேர்த்து அணைத்து அவர் தோள் மீது நமது கண்ணீரை அனைத்தையும் கொட்டும். ஆண்டவருடைய மடி மீது படுத்திருக்க முடிந்தவர்கள் ஆண்டவருடைய மடியை படுத்து நமது கண்ணீரை, காயங்களை, வேதனைகளை எல்லாம் அவரது மடியிலே, காலிலே, கால் பாதத்திலே கண்ணீராக சொறிவோம். கண்ணீர் கணங்களை தோற்பையில் சேகரித்து வைக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், உனது கண்ணீர் கணங்களை நான் தோற்பையில் சேகரித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர், உனது கண்ணீர் ஒவ்வொன்றுக்கும் அவர் பதில் தருகின்றவர். இந்த நேரத்திலே கண்ணீரோடு உனது நோயை நினைத்து, உனது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நினைத்து, உனது குடும்பத்தில் உள்ள வேதனைகளை நினைத்து அவரோடு புலம்பி அழு. உள்ளத்தில் இருக்கிற வேதனைகளை அனைத்தையும் அவரோட கொட்டி தீர்த்து விடு. அதோ யாரும் கேட்க மாட்டார்கள். அமைதியோடு பொறுமையோடு இருந்து யாரும் உனக்கு செவி தர மாட்டார்கள். ஆனால் உனக்கு செவி தருவதற்காக வந்திருக்கிற ஆண்டவர், உன் குரலை கேட்பதற்காக வந்திருக்கிற ஆண்டவர், உனது வேதனைகளை எல்லாம் கேட்பதற்கு வந்திருக்கிறவர். ஆகையால் நீ நீ எதை கூறினாலும் அனைத்தையும் அவ்வாறே கேட்டு ஆறுதலோடு ஆசீர்வாதத்தை தருவார். நாம் காண்கிறோம், பெசகா வியாழன் அன்று ஆண்டவருடைய மார்பிலே சாய்ந்திருந்த யோவான் ஆண்டவருடைய பலவிதமான செயல்களை கண்டு யோவானுக்கு ஒருவேளை வேதனையாக இருந்திருக்கலாம், சங்கடமாக இருந்திருக்கலாம், கவலையாக இருந்திருக்கலாம், என்ன நடக்கப் போகுதோ என்றுள்ள எண்ணம் அவனுக்குள் இருந்திருக்கலாம். ஆகையால் தான் ஆண்டவருடைய மார்பிலே சாய்ந்திருந்து ஒருவேளை அவர் அழுதிருக்கலாம். எனது உள்ள வேதனையை நான் யாரிடம் சொல்வேன்? பேதுரு புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார். மற்ற சீடர்களும் யாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை இல்லை. என் ஆண்டவருடைய இதயத்திலே நான் எனது வேதனைகளை கொட்டுவேன் என்று மார்போடு சாய்ந்திருக்கலாம் யோவான் ஒருவேளை. ஆகையால் இந்த வேளையிலே நாமும் அதுபோல யாராலும் தீர்த்து வைக்க கூட முடியாத பிரச்சனைகள், யாராலும் புரிந்து கொள்ளக்கூடிய முடியாத நமது மன வேதனைகள், மன கவலைகள், மன கஷ்டங்கள், நாம் எடுக்க வேண்டிய பலவிதமான தீர்மானங்கள், என்ன செய்வதென்று தெரியாதிருக்க கூடிய நமது நிலை அனைத்து இந்த நேரத்திலே ஆண்டவருடைய மார்போடு சேர்த்து நின்று கொண்டு அவரிடம் பேசுவோம், அவரிடம் ஆலோசனை கேட்போம். ஆண்டவர் நல்லபடியாக நம்மை வழி நடத்துவார். என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருவார். ஆகியால் நமது வாழ்வை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக ஆண்டவரோடு பேசு, ஆண்டவருடைய மாரில் சாய்ந்திருந்து கொண்டு பேசு, அவரது மடியில் படுத்துக்கொண்டே பேசு, ஆண்டவரோடு பேசு. அவரும் பேசுவார், நம்மோடு பேசுவார். அவரது குரலுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். அதுக்கு உள்ள அமைதியோடு ஆண்டவரை இதயத்தில் காண்போம். தோ ஆண்டவர், நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார்.
உன் வேதனையில் உன்னோடு இருக்கிறார், உன் கஷ்டத்தில் உன்னோடு இருக்கிறார், உன் துயரத்தில் உன்னோடு இருக்கிறார், உனது பாவத்திலும் அவர் உன்னோடு இருக்கிறார், உனது சோதனையில் அவர் உன்னோடு இருக்கிறார். அவர் உன்னை விட்டு பிரிந்தல்ல, உன்னோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார். நமது வேதனைகளை பார்த்து கொண்டிருக்கிறார், கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், துயரங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். கரம் நீட்டி அனைத்தையும் துடைத்து மாற்றுவார். கரம் நீட்டி எல்லாம் நன்மையாக மாறும்படி செய்வார். கரம் நீட்டி நம்மை தூக்கி விடுவார், நம்மை உயர்த்தி விடுவார். பாறை மேல் நிற்கின்ற ஒரு வெளிச்சமாக, குன்றின் மேல் வைக்கப்பட்ட ஒரு விளக்காக நம்மை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உயர்த்துவார். அவருக்கு நம்மை கொடுப்போம், நமது வாழ்வை முழுவதுமாக கொடுப்போம். ஆண்டவருக்கு நம்மை சமர்ப்பணம் செய்வோம். மனோவேதனைகளையும் கவலைகளை கண்ணீரை எல்லாம் களைந்தவர்களாக ஆண்டவருக்கு நம்மை முழுவதுமாக விட்டுக் கொடுப்போம். இயேசுவே அப்பா, பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா, இந்த மக்களோடு பேசுங்கப்பா, உன் குரலை எல்லா மக்களும் கேட்கும்படி செய்யுங்கப்பா. நாங்க எல்லாரும் ஆவலோடு உமது குரலுக்காக செவி கொடுக்கிறோம். எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களோடு பேசும். அனைவரும் எழுந்து முழந்தாள் படியிடுவோம். முழந்தாள் படியிட்டு நமது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நம்மை தயார்படுத்தும். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற இறைவன். அவர் நன்மை செய்து கொண்டு சுற்றி நடந்தார் என்று விவிலியத்தில் வாசிக்கிறோம். அவர் நன்மை செய்து கொண்டு சுற்றி நடந்தார். அவரது பார்வைப்பட்ட இடங்களில் மீட்புண்டானது. அவரது அவர் நடந்து சென்ற இடங்களில் வாழ்வு உருவெடுத்தது. நமது வாழ்க்கையிலும் அதே மாற்றம், வாழ்வு. வாழ்வற்று போயிருக்கிற குடும்பங்களில் வாழ்வை கொடுப்பார். எதிர்நோக்கு அற்று போயிருக்கிற இடங்களில் எதிர்நோக்கை கொடுப்பார்.
தளர்ந்து போயிருக்கிறவரை திடப்படுத்துவார். ஆகையால் முழந்தாள் படியிட்டு உருக்கமாக நமது கவலைகளை கொட்டிக்கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கேட்போம். தாரும் ஆண்டவர், ஒன்றும் குறைபடாமல் எனக்கு தாரும். எனது வாழ்வில் ஒன்றும் குறைபடக்கூடாது. உமது ஆசீர்வாதம் ஒன்றும் எனக்கு குறைபடக்கூடாது. நீர் தருவேன் என்று வாக்களித்த ஒன்றும் எனக்கு கிடைக்காமல் போகக்கூடாது. எனது குடும்ப வாழ்வு, எனது மனைவி, எனது பிள்ளை, எனது கணவர், எனது குடும்பத்தில் ஒவ்வொருவரும் ஆசி பெற வேண்டும் ஆண்டவரே. நல்ல உடல் நலம் பெற வேண்டும் ஆண்டவரே. ஆரோக்கியம் பெற வேண்டும் ஆண்டவரே. வேலை வாய்ப்புகள் பெருக வேண்டும் ஆண்டவரே. பொருளாதார சூழ்நிலை வளம் பெற வேண்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் ஞானம் பெற வேண்டும் ஆண்டவரே. தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கிற வேளைகளில் தேர்வுகள் நல்லபடியாக எழுதுவதற்கு தேவையான ஞானம், அறிவு, நினைவாற்றலை தாரும் ஆண்டவரே. நோய்களிலிருந்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. காலநிலை மாற்றங்கள் ஒரு விதத்திலான பொல்லாப்புகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தாதவாறு பாதுகாத்தருளும் ஆண்டவரே. பலவிதமான உள் நோய்களை ஆண்டவரை எடுத்து மாற்று, உள் காயங்களை எடுத்து மாற்று, மன காயங்களை எடுத்து மாற்று, மன சோர்வுகளை எடுத்து மாற்று. எல்லாருடைய வாழ்விலும் வெளிச்சத்தை ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே தாரும். முழந்தாள் படியிட்டு நமது எல்லாருடைய விண்ணப்பங்களையும் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக தயாராகும். நமது எல்லாருடைய வேண்டுதல்கள், குறிப்பாக இந்த நாளில் இந்த ஆராதனையில் ஆண்டவரே போர் போடுகின்றோம், எங்களுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற குடும்பத்தை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். வாழ்வின் நீரூற்றாகி ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல நீரை கொடுக்கட்டும். தாகத்தை தணிக்கிற ஆண்டவர் அவருடைய தாகத்திற்கு தேவையான நீரை கொடுக்கட்டும். வாழ்வு தரும் நீரூற்று நானே என்று சொன்னவர், தேவையானவர்கள் எல்லாம் என்னிடமிருந்து வந்து பருகட்டும் என்று சொன்னவர், இந்த மக்களுடைய தாகத்தை தணிக்கின்ற இந்த போரை ஆசீர்வதிக்கட்டும். அதற்காக ஜெபிக்கிறோம். நமது எல்லாருடைய தனிப்பட்ட ஜெபங்களை இது போல ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். குறிப்பாக தலைமுதல் கால்வரை உள்ள எல்லா உறுப்புகளையும் ஆண்டவர் தொடட்டும். ஆண்டவருடைய கரம் நமது மேல் படும்படியாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நடந்து போன இடங்களில் எல்லாம் அற்புதம் உண்டானது. நமது வாழ்விலும் அற்புதம் நடக்க நம்மை விட்டுக் கொடுப்போம்.
வானிலிருந்து வந்துள்ள உயிரளிக்கும் ஒரப்பம் நீ, மனிதர்க்கு மீட்பை தந்திடும் உன்னதமாகும் அப்பம் நீ, உன்னதமாகும் அப்பம் நீ.
தூயவரே உம்முடலாலும் மீட்பருளும் இரத்தத்தாலும் பாவத்தின் கரைகளிலிருந்து மனிதரை நீ விடுதலை செய்தீ.
ஆண்டவரே, உம் அருளை பொழிந்திடுவீர் மக்களில், தூயவராய் வாழ்ந்திடவே அருள் தாரும் இறையும் வரங்கள்.